ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிகேல எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, அது மட்டும் இல்லாமல் தமிழ் தலைவாஸோட ஃபுல் ஸ்குவாடை பார்த்துடலாம். வாங்க வீடியோ போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வருஷத்துக்கான பிகேஎலோட பிளேயர் ஆக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லா டீமும் பார்த்தீங்கன்னா தங்களுக்கு தேவையான பிளேயர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஷன்ல 5 பிளேயர்ஸ் மட்டும் தான் எடுத்தாங்க. தமிழ் தலைவாஸ் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டீமாக தான் செட் பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லணும். 2 ஸ்டார் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க, பவன் ஷெராவத் அண்ட் அர்ஜுன் தேஸ்வாலையும். இந்த வருஷத்துக்கான பிகேஎல் சீசன் பார்த்தீங்கன்னா எப்படியும் இன்னும் ஒரு 2 மந்த்ல பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆகஸ்ட் இல்லாட்டி செப்டம்பர்ல பார்த்தீங்கன்னா மேட்சஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. மேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அஃபிஷியல் அப்டேட் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் வரல. தமிழ் தலைவாஸோட இந்த வருஷத்துக்கான ஸ்குவாடை பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ரைடிங்ல பார்த்தீங்கன்னா ரைட் ரைடரை பார்த்துடலாம். அர்ஜுன் தேஸ்வால் இருக்காரு, பவன் ஷெராவத், விஷால் சக்கல், தீரஜ், யோகேஷ் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. தமிழ் தலைவாஸோட லெஃப்ட் ரைடரில் பார்த்தீங்கன்னா நரேந்தர் கண்டோலா, மொயின் ஷஃபாங்கி, ஹிமான்ஷு, அபிராஜ் பவர், ரோஹித் பெனிவால் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ டிஃபெண்டிங்ல பார்த்தீங்கன்னா ரைட் கார்னர்ல யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா சாகர் ராத்தி இருக்காரு, அலி ரசா இருக்காரு, சுரேஷ் யாதவ் பார்த்தீங்கன்னா இருக்காரு. லெஃப்ட் கார்னர்ல நிதேஷ்குமார் ரெண்டு மோகித் இந்த 2 பிளேயர்ஸ் இருக்காங்க. தமிழ் தலைவாஸோட கவர் டிஃபெண்டர்ல ரைட் கவர்ல பார்த்தீங்கன்னா ரோனங்கும் தருணும் இருக்காங்க. லெஃப்ட் கவர்ஸ்ல பாத்தீங்கன்னா அனுஜ் காவடே அண்ட் ஆஷிஷ் இந்த 2 பிளேயர்ஸ் இருக்காங்க. இதுதான் தமிழ் தலைவாஸ் இந்த வருஷத்துக்கான ஸ்குவாட். இந்த ஸ்குவாட்லோட உங்களோட ஸ்டார்டிங் செவன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கான்வர்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் ஒன்று மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. சந்திப்போம். Bye bye.